Hi friends, welcome to my channel. இன்னைக்கு கிராஃப்ட்டுக்கு ரெண்டு கலர் கிளிட்டர் ஃபோம் ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பேம்பு ஸ்டிக்கு எடுத்திருக்கேன். என்கிட்ட அது இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பேம்பு ஸ்டிக்கு இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கார்ட்போர்டில் ஒரு சர்க்கிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்னைக்கு கிராஃப்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த சர்க்கிளை ஃபோம் ஷீட்டில் மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளாக் கலர் ஃபோம் ஷீட்டில் மெஷர் பண்ணுறேன். கலர் ஆப்ஷனெல்லாம் உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்ச மாரி கலர்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பிளாக் வந்து ஒரு மாரி ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து சர்க்கிளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே கார்ட்போர்டில் சர்க்கிள் கட் பண்ணியிருக்கோம்ல, அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் பேம்பூ ஸ்டிக்கை இப்போ வைக்கிற மாரி வச்சுக்கோங்க. நான் வந்து 9 ஸ்டிக்கு எடுத்திருக்கேன். நம்ம வந்து பாதி இடத்துல மட்டும்தான் இந்த ஸ்டிக்கை வச்சு ஒட்ட போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாரி உங்கள்கிட்ட பேம்பூ ஸ்டிக் இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கு கூட செஞ்சு இந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஏற்கனவே நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கை வச்சு இந்த கிராஃப்ட்டு மாரியே வேறு ஒரு கிராஃப்ட்டு போட்டிருக்கேன். அதை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்சால் லிங்க்லையும் தரேன். இப்போ வந்து 9 ஸ்டிக்கும் ஈக்குவலாக இருக்கிற மாரி நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் இதை ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால ஸ்டிக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுருங்க. இது காஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே இதே ரவுண்ட் ஷேப்பில் ஒரு கார்ட்போர்டு கட் பண்ணி மேலே ஒட்டிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பின் சைடு அந்த கார்ட்போர்டை ஸ்டிக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் காய வைங்க. அதுக்கப்புறம் முன்னாடி திருப்பிட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் பிளாக் கலர் ஃபோம் ஷீட்டில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ரவுண்ட் ஷேப்பு, அதை வந்து சைடு நம்ம அந்த கார்ட்போர்ட் மேலே ஸ்டிக் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நான் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால எல்லாரும் இந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட ஹாட் க்ளூ கன் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபெவிகால்லையே இந்த கிராஃப்டை முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் ஃபோம் ஷீட்டில் நான் ஒரு பியல் ஷேப்பை ட்ரா பண்ணிக்கிறேன். அதை ட்ரா பண்ணிட்டு கட் பண்ணிக்கிறேன். ஒன்று கட் பண்ணி முடித்ததும் அதையே மெஷர்மெண்ட்டாக வச்சு நான் எத்தனை ஸ்டிக்கு ஸ்டிக் பண்ணியிருக்கணும் அத்தனை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் டோட்டலாக 9 கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டிக்குக்கு மேலேயும் நம்ம இந்த பியல் ஷேப்பு ஒட்டணும். நெக்ஸ்ட்டு அந்த ரவுண்டை சுற்றியும் ஆஃப் ஃப்ளவர் இருக்கிற மாரி ஒட்டணும். அதனால் டோட்டலாக 18 பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் சர்க்கிளை சுற்றியும் ஃப்ளவர் மாரி ஒட்டிட்டேன். இப்போ ஸ்டிக்கில் நம்ம மேலே ஒட்டிக்கலாம். ஒரு ஸ்டிக்கு விட்டு விட்டு ஒட்டியிருக்கேன். இப்போ விட்ட ஸ்டிக்கிலலாம் நம்ம கொஞ்சம் கீழே இறக்கி ஒட்டணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து கேப் இருக்கிற இடத்துலலாம் பிளாக் கலர் ஃபோம் ஷீட்டில் குட்டி குட்டியாக ரவுண்ட் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்கு என்கிட்ட இருந்த ஸ்டோன்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோவும் முடிஞ்சிடுச்சு. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நிறையா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.